சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. தமிழகத்தில் பெண்களுக்காக பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐந்தாயிரம் தமிழக அரசு கொடுக்க போகிறாங்க. இது ஆண்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இது பொருந்தும். அனைத்து பெண்களுக்குமே கொடுக்க போகிறாங்களா? தகுதிகள் என்ன? வயது வரம்பு என்ன? எப்படி நம்ம இந்த ஐந்தாயிரம் அமௌண்ட்டை பெறுறது அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கும் பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்வதற்கும் வசதியாக இருக்க தான் இந்த ஐந்தாயிரம் அப்படின்றத கொடுக்குறாங்க.
மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரைய நிறைய விதமான மானிய தொகைகளை வழங்கிட்டு வராங்க. குறிப்பாக சொல்லணும்னா சுய தொழில் தொடங்க ஐம்பதாயிரம்னு சொல்லி, மகப்பேறு அதாவது கன்சீவாக இருக்கும் போது பதினெட்டாயிரம், இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, சமையல் எண்ணெய் உற்பத்தி செய்கிறதுக்கு மூன்று லட்சம் வரை கடன், அது மட்டும் இல்லாமல் ஐம்பது பர்சன்ட் மானியம், இது மாதிரியான நிறைய திட்டங்கள் பெண்களுக்காக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களோட வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மகளிர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த புதிய புதிய பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த ரூபாய் ஐயாயிரம் மானியம் அப்படின்றது கொடுக்குறாங்க.
இந்த பணத்தை பெறுறதுக்கான வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பெண்ணுக்கு இருபத்தி ஐந்து வயது இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட வயது உடைய பெண்கள் அனைவருமே இந்த திட்டத்துல பயன்பெற முடியும். ஐயாயிரம் அப்படின்றதும் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு
உள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் S C, S T, M B C, B C so இந்த கேட்டகரியை சேர்ந்த எல்லாருமே விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு ரூபாய் பத்தாயிரம் அல்லது அதற்கு மேல் மதிப்பிலான உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்கும்போது மொத்த விலையில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஐயாயிரம் மானிய தொகையாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இந்த மானியத்தில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியிருந்ததுடன் நான் சொல்லியிருக்க மாதிரி எஸ்டி, எஸ்சி, எம்பிசி, பிசியும் வந்து இதில் எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கிரைண்டர் மானிய திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் பேரே இதுதான், wet and dry grinder subsidy scheme அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் நம்மளுக்கு ரூபாய் ஐயாயிரம் அப்படின்றது பெற போகிறோம்.
எங்கே போயிட்டு இந்த ஐயாயிரம் பணத்தை நம்ம பெறுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான சான்று. ஸோ கைம்பெண்களாக இருக்கீங்க, இல்லை ஆதரவற்ற பெண்களாக இருக்கீங்க, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதற்கான சான்று இருக்கவங்க எடுத்துக்கோங்க.
நான் இப்போ
இருக்கக்கூடிய இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு மட்டும் வருமானம் எதுவும் கிடையாது.
வர.
ரிமைனிங் இருக்க பீப்புள்ஸ் எல்லாருமே வருமான சான்று அப்படின்றத கட்டாயமாக வச்சுருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துட்டுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க மாவட்ட சமூக நல அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரூபாய் ஐயாயிரம் மானியத்தை பெறத்துக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பணம் அப்படின்றத வழங்கிடுவாங்க.
நீங்க.
ஸோ இது ஒரு சூப்பரான ஸ்கீம், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி ஐம்பது பர்சன்ட் மானியமாக இல்லைனா ரூபாய் ஐந்தாயிரம் மானியமாக வந்து உங்களால் ஈஸியாக பெண்களால் பெற முடியும். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.